ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த மியா அடங்குறாளான்னு வருங்க. ஏய் என்னம்மா நீ உன்னோட தொல்லை தாங்க முடியல. இப்போ தாங்க வந்தேன். வந்தோடனே இந்த அம்மாவுக்கு பால் ஊற்றி தரணுமா? இதெல்லாம் ரொம்ப ஓவர் அட்டூழியமாக இருக்குதுங்க. ஏ சோறே திங்கிறது இல்லைங்க. வா கறி திம்பா, எலி திம்பா, பல்லி திம்பா, எல்லாம் திம்பா. ஆனால் சோறு தின்னா மட்டும் இந்த குழந்தைக்கு தொண்டையில் மாட்டிக்கும். சோறு திங்கிறதுக்கு மட்டும் ஆகாது. என்னடி பார்க்குற? ம் வந்துட்டால் போதுங்க, பால் ஊற்றி கொடுக்க சொல்லி சமையல் ரூமில் போய் போய் நின்றுட்டு கத்துறதுங்க. ஊடுங்காடி தூக்கம் வருதாடி? தூக்கம் வருதா? பால் ஊற்றி தருவாம்மா? சரி பால் ஊற்றி தருவா சரியா? சரி போ, நான் வீடியோ போடணும். நீ எந்திரிச்சு கிளம்பு முதல்ல. எந்திரி போ, ஓடு. எங்கே ஓடுற நீ? ஓடவே மாட்டாளுங்க, இங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருப்பா பால் ஊற்றி வைக்கிற வரையில். வேறு ஒன்றுமே சாப்பிடவே மாட்டேங்குதுங்க. தயிர் ஊற்றி சாப்பாடு பிணைஞ்சி வைக்கிறது திங்க மாட்டேங்குது. பால் ஊற்றி பிணைஞ்சி வச்சாலும் திங்க மாட்டேங்குது. கறி குழம்பு ஊற்றி பிணைஞ்சி வச்சாலும் திங்க மா ஆனால் கறி திங்கிறாளுங்க. குழம்புல ஓட்ட கறி எடுத்து வச்சோம்னா சாப்பிட்டுக்கிறா. காரமாக வறு வறுத்து வைக்கிற கறியும் சாப்பிட்றா. ஆனால் சோறு மட்டும் திங்கிறது இல்லைங்க. இப்போ பெருசாயிடுச்சு. இதே மாதிரியே அவனுக்கு பண்ணிக்கிட்டு இருந்தால் நான் எத்தனை வாளுங்க வாங்குறது? இவங்க அப்பாவே அரை லிட்ரு தான் வாங்கி கொடுப்பாங்க. அதை வச்சு தான் நான் திறப்போம் தயிர் போட்டுக்கிறது. அதுலேயே காலையிலையும் பொழுதோடையும் டீ வைக்கிறது எல்லாம் அந்த பாலில் தான் பண்ணணும். என்னங்க பண்ணுறது? அன்றைக்கி நாய்க்குட்டி இருந்து அவங்களுக்கு ஊற்றினேன். த தயிரே ஊற்றி வைக்கிறது இல்லைங்க. இவங்க வந்ததுலேருந்து தயிரே இல்லை. வேணுன்னா போய் கடையில் வாங்கிட்டு வர சொல்லிடுறதுங்க. அப்புறம் என்னங்க பண்ணுறது? அரை லிட்ரு பால் தான் வாங்குறேன். அதுக்கே மாதம் எழுநூற்றம்பது ரூபா வருதுங்க பில்லு. அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? அதுவும் விலை எச்சாயிருச்சு. பையன் பால் வண்டிக்கு தான் போகிறேன், வாங்கிட்டு வான்னு சொன்னால் கே எங்கே மறந்துட்டேன் மறந்துட்டேன்னு சொல்லிட்டு வந்துடுறேனுங்க. ஏம்மா அட ஏன் போடி, வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கும்போது தான் வர்றது. குடச்சல் கொடுத்தா தான் வந்து பால் ஊற்றி தருவாங்கன்ட்டு. நல்லா விவரமாக தான் இருக்கிற நீ. பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு போனால் அங்கே ஒருத்தருமே இல்லைங்க. அங்கே எப்பவுமே வந்து நூ நூறு நாள் வேலைக்கு தானே போ போயிட்டுருந்தேங்க நான். அங்கே வந்து எப்பவுமே காலையில் எல்லாத்துக்கும் வேலையெல்லாம் பிரித்து விட்டுட்டு மதியானத்துக்கு மேலே தான் அங்கே வருவாங்க. பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு வந்து இன்றைக்கி எத்தனை பேர் வேலைக்கு வந்துருக்கிறாங்க நல்லா கணக்கு எழுதி அங்கே தலைவர்கிட்ட கொடுத்துட்டு போவாங்கங்க. சம்பளம் போடணுமில்ல அதுக்கெல்லாம். அப்போ அந்த மாதிரி தான் நானும் போய் அவங்கள மதியானம் ஒரு மணிக்கு போனால் கரெக்டாக அங்கே இருப்பாங்க, பார்த்துட்டு வந்துடுவேங்க நான். அப்படி நினச்சிட்டு நான் போனேன். அப்புறம் இன்றைக்கி அவங்கெல்லாம் காலையிலேயே வந்துட்டு பத்து மணிக்கே போயிட்டாங்களாமாங்க. அப்புறம் நீ நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு அங்கே வர சொல்லியிருக்கிறாங்க. வேலைக்கே போகல, போன வருஷம் பூரா போகல. அப்போ வந்து நம்ம இவங்க அப்பாவுக்கு காலில் அடிபட்டு இருந்ததுங்க. ரொம்ப கஷ்டம். தைக்கிற வேலையும் இல்லைங்க அப்போ எனக்கு. தைக்கிற வேலையும் மிஷினெல்லாம் போட்டு தைச்சிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் சரியாக வேலை இல்லைங்க எனக்கு. அப்போது வந்து இவங்க அப்பாவும் காலில் அடிபட்டு ஆப்ரேஷன் பண்ணி வீட்டில் இருக்கிறாங்க. அப்போது நம்ம கையில் சுத்தமாகவே கையில் காசே இல்லை. அப்புறம் பனியன் கம்பெனிக்கு போய் பார்த்தா ஒரு நாளைக்கு நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே என்னால் தைக்கவும் முடியலைங்க. இதுக்கு காலையிலேருந்து பொழுதா வர சாயங்காலம் வரைக்கும் தைச்சிட்டு தான் வரேன். ஒரு நாளைக்கு நூற்றம்பது ரூபாய்க்கு தான் தைக்க முடியுது. அப்புறம் இவங்க அப்பாவுக்கும் இப்படி அடிபட்டுருக்குது. என்னால் இவங்க அப்பாவையும் பார்த்துக்கணும். நம்ம வேலைக்கும் போக முடியாது. ஏன்னா காலே நல்லா நரம்பு கிரம்பு எல்லாமே அறு அறுத்துருச்சு. தையல் போட்டு உட்காந்துருக்குறாங்க. ஒரு பாத்ரூம் போகணுன்னா கூட நான் தான் அவங்க அப்பாவை கை தாங்கலாக கூட்டிகிட்டு போகணும். அந்த நிலமையில இருக்கும்போது நான் வேலைக்கும் போக முடியல. அப்புறம் இது நூறு நாள் வேலைன்னா வந்து காலையில் போயிட்டால் நாலு மணிக்கு வீட்டுக்கு வந்துடலாங்க. சம்பளம் அதிகம். அதனால் நான் வேலைக்கு எழுதி வச்சு போனேன். அப்புறம் பார்த்தா நான் வேலைக்கு போன நேரம் இங்கே தைக்கிற வேலை எனக்கு இல்லைங்காமல் வேலை கொடுக்குறாங்க. பார்த்தேன் அங்கே அங்கே நம்ம பார்க்குறது தாங்க நூறு நாள் வேலை ரொம்ப ஈஸியாக தெரியுது. நானுமே அப்படி தான் நினச்சேங்க. கொஞ்சம் நேரம் தைக்கிறாங்க, அப்புறம் ஜாலியாக இருக்கிறாங்க அப்படின்னு தான் நினச்சேங்க. ஆனால் ரொம்ப கஷ்டங்க. அங்கே போய் நான் வேலை செய்யும்போது தாங்க எனக்கு தெரிஞ்சுது அந்த கஷ்டம் என்னென்னு. சாஞ்சு போடுறேங்க. ஏய் எங்கே போய் இடத்த மாற்றினாலும் இவ விடமாட்டேங்கிறாளுங்க என்னைய. இப்போ சரி பாடிங்க என்னங்க ரொம்ப கஷ்டங்க. ஆனால் கொஞ்ச நேரம்னாலும் கொஞ்ச நேரம் அவங்க வேலை செய்கிறது ரொம்ப கஷ்டம். நானே போய் போன புதுசில் நம்மளுக்கு காட்டு வேலைக்கெல்லாம் போய் பழக்கமும் இல்லைங்களா. போய் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. கை தோலெல்லாம் உரிஞ்சு போச்சு எனக்கு வேலை செஞ்சு. அவ்வளோ கஷ்டங்க. அவங்கெல்லாம் வந்து இப்போ வேலைக்கு போயிட்டே இருக்க பழகிட்டாங்க. டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிட்டாங்கங்க. எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது செஞ்சுட்டு வேலையை முடிக்கிறதுக்கு. அப்புறம் பார்த்தேன், சரி நம்ம இவங்க அப்பாவையும் பார்த்துக்கிட்டு நம்ம வீட்லேயே தைக்கிற வேலையும் இருக்குது, ரெண்டு வாரம் சம்பாரிச்சிக்கலான்ட்டு அப்படியே வீட்லேயே தைச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் சரி தைக்கிற வேலையே இருக்குது அப்படின்ட்டு போகவே இல்லைங்க. அதனால் வந்து எங்கள் மாமியார் வேலைக்கு போவாங்களா, அவங்கக்கிட்ட அந்த அக்கா சொல்லி விட்ருக்குறாங்க, உங்கள் மருமகள் வேலைக்கும் வர்றதில்லை, என்னன்னு தெரியல, அட்டையாவது கொண்டாந்து கொடுக்க சொல்லுங்க இல்லைன்னா அப்படின்னு சொன்னாங்களாமாங்க. சரி நம்ம போய் அவங்கக்கிட்ட கேட்கலாம், ஏதோ மு தைக்க முடிஞ்ச வரைக்கும் தைப்பேங்க. முடியாதப்போ நம்ம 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 நூறு நாள் வேலைக்கு போய்க்கிட்டு நம்ம வாட்டுக்கு முடிஞ்சப்போ வேலைக்கு போய்க்கலாம். அது கண்டிஷன் இல்லைங்க, போயே ஆகணும். வருஷத்தில் நூறு நாள் வேலைக்கு போயிடணும், அவ்வளோதான் ஒரு வருஷத்தில். அது நம்மளுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லைங்க. நம்மளால் முடிஞ்ச அன்னைக்கு நம்ம வேலைக்கு போய்க்கலாம். அது மாதத்துல வந்து ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ தான் வேலையாட்டிருக்குது.
ஓ நான் போயிட்டு இருக்கும்போது மாதத்துல ரெண்டு வாரம் வேலைங்க. ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் வேலை கொடுப்பாங்க. இப்போ ஏதோ மாதத்துல ஒரு வாரமே என்னமோ தான் வேலைன்னாங்க. சரி பார்ப்போங்க, அப்படி கட்டாயமாக வரோன்னு சொன்னாங்கன்னா மாதத்துல ஒரு ரெண்டு நாளாவது நம்ம வேலைக்கு போகலானுங்க. ஏன்னா அப்படி திருப்பி அட்டை கொடுக்க மாட்டேன், நீ மறுபடி வராது அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்புறம் நான் மாதத்துல ரெண்டு நாளாவது வேலைக்கு போய் அந்த அட்டையை தக்க வச்சுக்குவேங்க. விட முடியாது. இந்த வேலையும் விட்டுட்டு நான் என்னங்க வந்துட்டு சொல்லுங்கள். நாளைக்கு முடியாதப்போ ஏதோ நம்ம தைக்கிறதுக்கு நம்ம கண் பார்வையெல்லாம் நல்லா இருக்கிற வரையும் தான் நம்ம தைக்க முடியும். அதுக்கு மேலே பசங்கள்லாம் இங்கே இருக்கிறனால ஏதோ தைக்கிறதுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம உட்காந்த இடத்துல தைக்கிறோம். நாளைக்கு பசங்களுக்கெல்லாம் ஒரு படித்து ஒரு வேலை கிடச்சி எல்லாம் வெளியூர் வேலைக்கு போயிட்டாங்கன்னு வைங்க, சென்னை அங்கேயும் இங்கேயும் பார்த்தா இவங்களோட படிக்கிற பசங்களாம் பார்த்தா சென்னையில் ஒரு பையன் இருக்குதா, ஒரு பையன் இப்படி எல்லாம் வெவ்வேறு ஊரில் போய் வேலை செய்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம பசங்களும் போயிட்டாங்கன்னா நாளைக்கு நம்மளுக்கு வாங்கிட்டு வந்து தர்றதுக்கு ஆள் இல்லை, இன்னும் வயசாயிடுவோம், நம்மளால் அலையவும் முடியாது. அப்போ வந்து நம்மளுக்கு நூறு நாள் வேலை தான் நம்மளுக்கு கை கொடுக்கும். அதனால் அந்த அக்காட்ட கேட்டுட்டு மறுபடியும் வேணுன்னா நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா இப்போதைக்கு அட்டையை அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிருவேன். அப்படி இல்லை கொடுத்துட்டிங்கன்னா மறுபடியும் நீங்கள் எழுதி வச்சு வாங்க முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் வர்றேனுங்க வேலைக்கு அப்படின்னு சொல்லி நான் அட்டையை வாங்கிட்டு வந்துடுவேங்க. அதுக்கு தான் போனேன் நான். போனால் அவங்கள பார்க்க முடியல. சரி நாளைக்கு காலையில் ஒரு பத்து மணிக்கு போவோங்க. போயிட்டு வந்தேன். அப்புறம் அப்படியே மாரியாத்தா கோயிலுக்கு போனேங்க. அங்கே போய் சாமி கும்பிட்டு அங்கே மாரியாத்தா கோயில்கிட்ட கபடி ஓடுவாங்களாட்டிருக்குதுங்க. கபடி இது அங்கெல்லாம் ஸ்டேஜ் போட்டிருந்தா அதை வீடியோ எடுத்துருக்குறேங்க அந்த ஸ்டேஜை. ஆனால் வந்து இதுக்கோட ஜாயிண்ட் பண்ணி போடுற ஆப்பு இதில் இல்லைங்களே. இவங்க அப்பா ஃபோனில் அதை அந்த வீடியோவை அனுப்பிச்சி விட்டு நான் வேறு ஏதாவது வீடியோ.